ஸ்ரீ கொட்டுக்கிணற்று விநாயகப் பெருமான் எங்கள் கும் முல்லைத்தீவு குமுளமுனையிலே ஒரு புதுமையான ஒரு தெய்வமாக இந்த பிள்ளையார் வந்து ஆரம்பத்திலே இந்தியாவிலே இருந்து மூன்று பிள்ளையார்களை ஒரு பட்டாணி விற்பதற்காக கடலிலே கொண்டு வந்த இந்த கடல் மார்க்கமாக கொண்டு வந்தார். மட்டக்களப்பிலே கூடிய காசுக்கு விற்கலாம் என்று அந்த பிள்ளையார்கள் இந்த மூவர் மூன்று பிள்ளையார்களை விற்பதற்காக கொண்டு வந்த கட்டத்திலே இந்த பிள்ளையார்கள் மூன்று பேரும் இந்த எங்கட பெருங்கடல் கர கடற்கரை, அதாவது அலும்பில் கடற்கரையிலே செம்மலை அண்டிய பிரதேசத்திலே அப்படியே குதித்து விட்டு குதித்தால் ஒரு பிள்ளையார் எங்கட பிள்ளையார் வந்து அந்த நேரத்திலே முக்காலி வச்சுத்தான் தூத்துவார்கள். மாட்டால சூடடிச்சு மாட்டாலான் வளைவார்கள். களங்கட களங்கட்ட இறுக்கி அந்த களத்து பொலி களத்து பொலிக்குள்ளேயான் நின்று இந்த பிள்ளையார் வந்து அந்த நெல் பொலிக்குள்ள ஒழித்துட்டார்.
அந்த காலம் பெருமானி
அப்போ அந்த பொலி தூத்த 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 அந்த பொலி அவர்களுக்கு நிறைவேற இல்லை. நெடுக தூத்த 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 பொலி அப்படியே நெல் பொலி அப்படியே யொந்தொண்டே வந்துதான். அடுத்த பிள்ளையார் போய் கோட்டக்கேணி என்ற இடத்துல அவர் அங்கே அமர்ந்துட்டார். அடுத்தவர் அமெரி வயல் என்று தென்னமனடியிலே தென்னமனடியிலே அமர்ந்துட்டார். அப்போ இந்த பிள்ளையார் எங்கட பிள்ளையார் தூத்தி கண்டுகிட்டு கேட்க அந்த எங்கட வயல் எசமானுகள் அவர்களுக்கு இப்படி ஒரு படுத்து கிடக்க இந்த இடத்த கொண்டு வந்து இந்த பிள்ளையாரை இதில் இந்த இதில் ஒரு பாலை மரமும் இத்தி மரம் ஒன்று இருந்தது. அதில் கொண்டு வந்து வச்சு ஒரு சின்ன கொட்டில் போட்டு எங்கட குமளமுனை கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி அவர் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு பிள்ளையார் வந்து எங்கட நெல்லு பொலிக்க கிடக்கிறார், அவரை வாருங்கோ எல்லாரும் தூக்கி கொண்டு போய் இந்த பாலை மரம் இந்த இத்தி மரத்துக்கு கீழே வைப்போம். அந்த பிள்ளையாரை அப்போ அப்படியே எல்லார் கிராமங்களை கிராமம் அயல் கிராமங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு இருக்கிற எல்லா கிராமங்களும் வந்து இப்படி உடனே கொண்டு வந்து வச்சு அப்போ பெரும் பொங்கல்கள் எல்லாம் வைத்தார் வச்சார்களாம்.
பாரத கண்டமிருந்தொரு பட்டாணி பாதையிலேற்றி கரி முகன் மூன்றினை நீதிமுறையின்றி மச்சங்களோடு நிகழின்றி கொண்டு வந்தானுமடி. தன்னே தன தானே தன்னே தன தானே. கொட்டுக்கு நற்றடியோர் தலமாமது கோதையர் செல்லி கூமுளமுனை மட்டுக்கு அடங்க நாங்கள் புரிவதை மால்லமோ பொமறியுமடி. இந்த கொட்டுக்குளத்து பிள்ளையாரை நினைத்து நாங்கள் எல்லா காரியங்களையும் பெற்று வருகிறோம், பெறுகிறோம். அவரை நினைத்து மாடு கண்டு காணாலும் அரிசி அள்ளி வச்சுட்டு போனால் மாடு கண்டு கிட்ட நிற்கும். அவரை நினைத்து வயலுக்கு போனாலும் குறைஞ்ச குறைஞ்ச விளைச்சல் பெரிய விளைச்சலோடு தான் வர்றாங்க. அப்போ அந்த பிள்ளையாற்ற திரு கூத்து என்னண்டா, அவர் தன்னை ஒரு பெருசாக காட்டிக்கொள்ளவில்லை, ஒரு சிறிய முறையில் தான் எங்களை காட்டிக்கொண்டு இப்பவும் வர்ற தன்னை பெருசாக அமைக்க வேண்டாம், எனக்கு பெரிய ஆற்றம் அமைக்க வேண்டாம் தான் இருக்கிறார். ஆனால் அவரை அந்த நிலையில் வையாமல் கிராம மக்கள், வெளிநாட்டில் உள்ள இளைஞர்களெல்லாம் சேர்ந்து அவரை இப்பொழுது உன்னதமான புது நிலைக்கு புனித நிலைக்கு கொண்டு வந்து வைத்து வழிபடுகின்றோம். நல்ல தம்பி பரம்பரை என்று இங்கே இருக்கின்றது. இப்பொழுது பத்தாவது தலைமுறை இங்கே வாழ்கின்றார்கள். அவர்களின் வயல் தான் கொட்டுக்கிணத்து வயல். இந்த கொட்டுக்கிணத்தடி வயலில் சூடடித்து கொண்டு நிற்கும் போது இந்த ஒளித்து வந்த விக்கிரகத்தில் மூத்த விக்கிரகம் தான் கொட்டுக்கிணத்து பிள்ளையார். அவர் மெல்லத்தவன் வந்து சூட்டுக்குள்ளே ஒளித்து விட்டார். பட்டாணி இந்த விக்கிரகங்களை கொண்டு வந்து மட்டக்களப்பை விற்கிறதுக்கு மட்டுமில்லை, இதற்கு பெரிய அவனுக்கு பெரிய நட்டம் வேண்டாம், கூடுதலான விலை கொடுத்து வாங்கினவன் இந்த மூன்றும் ஒழிச்சிட்டேன்னு சொல்லி ஏவலாளர்களை விட்டால் ஓடி போய் பார்த்து பாருங்க, இந்த மூன்று விக்கிரகங்கள் எங்கே இருக்குன்னு வந்து சொன்னாங்கள். சிறப்பாக இருக்கில் கும்பலமுனே அமரிவயல் கோட்டகேணி என்று. அவன் குதிரையை எடுத்துக்கொண்டு மிகவும் வேகமாக ஆத்திரத்துடன் வந்து அமரிவயல் பிள்ளையாருக்கு காலால் செருப்பால் அழுத்தினான். அவர் கூனாயினார். கோட்டைக்கேணி பிள்ளையாருக்கு கையை வெட்டினார் இருந்தான். இறுதியாக எங்கட பிள்ளையார்ட்ட வரும்போது அவரை அந்த அதில் கனவு படுத்ததன்படி அவரை உரிய இடத்திலே கொண்டு வைக்க சொல்லி தான் கனவு படுத்தினது.
கழுத்தோட
அந்த அந்த நிகழ்விலே அவற்றை இடம் இந்த இப்போ இருக்கிற இந்த தலம் தான் அவருடைய நிகழ்வு. வந்து களத்தை வெட்டி இத்தி மரப்பந்திலே போட்டு குதிரையை கும்பம் திமிரெடுத்த வாய்க்கால் அருகிலே இருக்கின்றது. குதிரை திமிரெடுத்த வாய்க்கால் போது திமிரெடுத்து விழுந்து மாண்டான் பட்டாணி.
இப்படியே இருக்க இப்படியே வளர்ச்சியாக எங்களோட கிராமத்தில் இப்படியே வளர்த்து வளர்த்து வந்து கொண்டு வருஷ திருவிழா வருஷத்தில் ரெண்டு திருவிழாக்கள் செய்வினோம். இதே போல் அப்படியே ஒவ்வொரு ஒரு பூசைகள் ஆவணி சவுத்தில் அந்த அந்த பிள்ளையார் பிறந்த தின அந்த பூசைகள் எல்லாம் அப்படி செய்து வருகிறோம்.
அதுக்கு பிறகு எங்கட பிள்ளையார் எங்களுக்கு போதிய போதிய அருளை இப்பொழுதும் அள்ளி வாரி கொண்டிருக்கிறார். ம மழை பெய்யவில்லை என்றால் அவசரத்துக்கு தண்டும் போது உடனே மழை பொழியும். இந்த காரியம் வேணுமென்றால் உடனே முடியும். நாங்களெல்லாம் பரீட்சை எழுத போகும்போது வந்து பேனை வச்சு எல்லாத்தையும் கொண்டு அவர்களை வச்சு எழுதி போட்டு வச்சு தான் கும்பிட்டு தான் போகிறது பரீட்சைக்கு. அப்போ இங்கேயும் இந்த பிள்ளையார் எங்களுக்கு மட்டுமில்லை, எங்களோட இலங்கை திருநாட்டிலேயே எல்லோருக்கும் வெளிநாட்டில் உள்ள இளைஞர்கள் ஜோதிகள் எல்லோரும் போற்றக்கூடிய அளவுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த புகழ் நீடிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.